ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட் பார்க்கலாம் கைஸ். இங்கே பொன்னிக்கும் சக்திக்கும் தனியாக ரூம் ஒரு வழியாக கிடைச்சிருது. சொல்லப்போனால் இந்த பக்கம் சந்திரசேகர் அவரோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணதுக்கப்புறம் அங்கே மேனேஜருமே வந்து உங்களுக்கு நான் வந்து 5 ரூமா தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அந்த ரூம் எல்லாம் கொடுத்துறாரு. ஆனால் இந்த ரூம் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் எங்கள் பிரீத்திக்குமே பயங்கரமான ஏமாற்றம் ஆகி போயிடுது. சொல்லப்போனால் இங்கே சக்தியும் பொன்னியும் ஒன்றா சேர விடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணாலுமே அது தடையாயிட்டு இருக்கு. இந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து சக்தியும் பொன்னியும் ஒன்றா சேர்க்கறதுக்காக ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க எல்லாருமே டேரெக்டாக இந்த பக்கம் அவங்கவுங்க ரெசார்ட் ரூமுக்காக போயிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பக்கம் பொன்னியும் சக்தியும் சேர்ந்து அவங்களோட ரூம்குள்ள போகும்போது சக்தியுமே அந்த ஐடி கார்டெல்லாம் வச்சு இந்த மாதிரி இப்படி தான் நம்ம ரூம் ஓப்பன் பண்ணணும், இப்படி தான் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தவொடனே இந்த பக்கம் பிரீத்திக்கு பயங்கரமா கடுப்பாக ஆரம்பிக்குது. ச்சே, நம்ம பிளான் மொத்தமும் வேஸ்டா போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபத்துல அவங்களுமே உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து இந்த பக்கம் வந்து கார்த்திக், சந்திரசேகர், அப்புறம் வந்து சண்முகம் எல்லாம் சேர்ந்து ஒன்னா பேசிட்டு இருக்காங்க. அப்ப சண்முகத்துக்குமே மனசு கேட்காம இருக்கு. சொல்லப்போனா சக்தி எவ்வளவு தைரியம் தான் இந்த மாதிரி ஒத்துட்டு இருப்பான், இந்த மாதிரி பிரீத்தியை தன்னோட ரூம்ல தங்குறதுக்கு எப்படி அவன் ஒத்துக்கிறது, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் இங்கே ஆப்போசிட்ல இருக்கிற சண்முகம் இருந்துகிட்டு அதுக்கெல்லாம் காரணம் முதல்ல உங்க மாப்பிள்ள தான், அவர் மட்டும் சொல்லாம இருந்திருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சண்முகம் வந்து சுந்தரை பத்தி திட்டிட்டு இருக்காரு. அப்ப பக்கத்துல இருக்க கார்த்தியுமே இருந்துகிட்டு இந்த மாதிரி வந்து இருந்தாலும் சுந்தர் இப்படிலாம் பேசியிருக்க கூடாது, இந்த மாதிரி வந்து சக்தியும் பொண்ணையும் தனியா தான் படுத்து தூங்குவாங்க, அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பிரீத்தி அந்த ரூம்ல இருக்கனால எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லைன்னு சொல்லி சொன்னது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சண்முகமும் கார்த்திக்கும் சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கார்த்திக் இருந்துட்டு இந்த மாதிரி எப்படி உங்களோட இந்த மொத்த டிபார்ட்மெண்ட்டையும் இந்த பக்கம் சுந்தர்ட்ட கொடுத்தீங்க, சொல்லப்போனா அவர் அந்த விஷயத்தெல்லாம் பர்ஃபெக்டா பாப்பாரா, எல்லா விஷயமே ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், அந்த விஷயத்துல இவர் எப்படி வந்து தெளிவா முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்ப இங்க பக்கத்துல இருக்க சண்முகமும் இருந்துட்டு அந்த விஷயத்தெல்லாம் அவரெல்லாம் பக்காவா இருக்காரு, சொல்லப்போனா வேலையெல்லாம் பக்காவா செஞ்சிடறாரு. ஆனா இந்த மாதிரி ஃபேமிலி விஷயத்துல இந்த மாதிரி பொண்ணியை பிடிக்காதவங்க கிட்டத்தட்ட இந்த வீட்டுல 4 பேர் இருந்தாங்க, அதுல இப்போ ஒரு ஆளுக்கு பர்மனெண்டா வராத மாதிரி இருக்கு, ஆனா மீதி 2 பேர் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்டோன்னே இந்த பக்கம் கார்த்தியுமே வந்து யார் அந்த 2 பேர் அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ வேற யாரு, அந்த மூர்த்தியும் அதுக்கப்புறம் என்னோட ஒய்ஃபும் தான். சொல்லப்போனா அவங்களுக்கு இந்த பக்கம் பொன்னியை பிடிக்கவே பிடிக்காது. சொல்லப்போனா இங்க சுந்தருக்குமே வந்து பொன்னியை பிடிக்காது. இவங்க 3 பேர் சேர்ந்து எப்ப பார்த்தாலும் பொன்னியை டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை விட முக்கியம் அங்க மூர்த்தியோட பொண்ணு ஒருத்தங்க வெண்ணிலான் இருந்தாங்க. அவங்க பண்ண வேலையினால இந்த பக்கம் சிவானி பாப்பாவே பயங்கரமா பாதிக்கப்பட்டாங்க. அதனாலதான் ஜெயாவே வந்து அவங்கள வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே கார்த்தியுமே பரவாயில்ல, அப்ப பொண்ணுக்கு எதிரான இத்தனை பேர் இருக்காங்களா அந்த வீட்டுல, அதனாலதான் பொண்ணு சக்தி சரியா ஒண்ணு சேர முடியல அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க பேசிட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே இந்த பக்கம் ஓரமா நின்று பிரீத்தியுமே ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஒட்டு கேட்கறது மட்டும் இல்லாம பயங்கர கோபத்தோட கண்டிப்பா இந்த இடத்துலயுமே நான் பொண்ணு சக்தி ஒன்னா சேர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுக்குள்ளே பேசிட்டு இருக்காங்க. இங்க பிரீத்தியோட மனசுல நினைக்கிறது இங்க கார்த்திகை கேட்ட மாதிரி கார்த்தியுமே பேச ஆரம்பிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம ஃபேமிலிலேயே கிட்டத்தட்ட ஒரு 2-3 பேரு இங்க சக்தியும் பொண்ணையும் ஒண்ணு சேர மாட்டாங்கன்ற நம்பிக்கையில தான் இருப்பாங்க. ஆனா அவங்க நம்பிக்கையை தூள் தூளாக்குற மாதிரி இங்க கண்டிப்பா அவங்க 2 பேரும் ஒண்ணு சேர்றதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இது கொடைக்கானல், திருச்சியில இருக்கிற மாதிரி ஹீட்லாம் இருக்காது. இங்க வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ்ட் ஆகும். ஆல்ரெடி கிட்டத்தட்ட பொன்னி வந்து முழுக்க முழுக்க சக்தி மேல லவ்வோட இருக்காங்க. சக்திக்குமே 50% வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாம இப்போ பொசசிவ்னஸ் வேற இருக்கு. அப்ப கண்டிப்பா வந்து அவங்க ஒண்ணு சேர்றதுக்கு உண்டான இடம் இந்த சரியான இடம் தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க இங்க தங்குற நாள்ல கூடிய சீக்கிரமா அவங்க முழுமையான தாம்பத்திய வாழ்க்கையோட தான் அவங்களுமே இந்த இடத்த விட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னு இந்த பக்கம் சந்திரசேகருக்கு பயங்கர ஹாப்பியா இருக்கு. சொல்லப்போனா நான் நினைச்சதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இப்படி மட்டும் நடந்துருச்சுன்னா போதும்டா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட பிரீத்திக்குமே பயங்கரமா காண்டாவது. கண்டிப்பா இவங்களை இதை நடக்க விடாம பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோட அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
அதுக்கப்புறம் இங்க ஏற்கனவே எடுத்த போட்டோ ஷூட் அந்த ஆல்பம் எல்லாமே எடுத்துக்கிட்டு இங்க கார்த்தியுமே டைரக்டா வந்து போட்டோ ஷூட் ரூமுக்கு வராரு. அங்க கரெக்டா ஒரு மீட்டிங் ஹால்ல வச்சு இந்த மாதிரி எல்லாருக்குமே அந்த போட்டோ ஷூட்டை காட்டுறதா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எல்லாருமே ரொம்ப லேட்டா வராங்க. இதனால கார்த்தியுமே கொஞ்சம் கடுப்பாக்குறாரு. பட் இருந்தாலும் சீக்கிரம் வாங்க வாங்க உங்களுக்காக முக்கியமான விஷயத்தெல்லாம் காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னி சக்தி எல்லாருமே சேர்ந்து எடுத்த அந்த போட்டோ ஷூட் எல்லாம் காட்டிட்டு இருக்காரு. இதை பார்க்க பார்க்க வீட்டுல இருக்க எல்லாருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. சொல்லப்போனா பிரீத்திக்கு பயங்கரமா வயிறு எரிய ஆரம்பிக்குது. சக்தி எப்ப அங்க போனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் சந்திரசேகர் இருந்துகிட்டு, ஆமா பொன்னி மட்டும் தானே போட்டோ ஷூட் போனா, நீ எப்ப சக்தி போட்டோ ஷூட் போனா அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ இந்த பக்கம் சக்தியுமே வந்து அப்படியே லைட்டா வந்து உளர ஆரம்பிக்கிறாரு. இல்ல இல்ல அன்னைக்கு ஒரு கிளைண்ட்ல ஒரு கஸ்டமரை போய் பார்க்க போயிருந்தேன், அப்படியே அந்த பக்கம் போனேன், சரி அதனால அவனுக்கு போட்டோ ஷூட் எடுத்து கொடுத்தலாம்னு சொல்லி எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னு கார்த்திக்குமே இருந்துட்டு சரி சரி அவன் சொன்ன மாதிரியே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமா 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 அங்கிள் அவன் சொன்ன மாதிரி தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்குமே இந்த பக்கம் வந்து சக்திக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ஆனா இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பிரீத்திக்கு தான் பயங்கரமா கடுப்பாகுது. சக்தி இந்த அளவுக்கு போய் சொல்லிட்டு இந்த பொண்ணு கூட போய் இந்த அளவுக்கு ஆக்டிங்லாம் பண்ணிருக்கானா அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப அவங்களுக்கு பயங்கரமா வயிறு எரிய ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாம சக்தி தன்னை விட்டு பிரிய ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கறத அவங்களுமே நம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்க பொன்னியுமே வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்காக கார்டன்ல வந்து உட்காந்துருக்காங்க. சரி அப்ப சக்தியோட போட்டோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொன்னியும் சக்தியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி எடுத்த போட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப யதார்த்தமா அங்க வந்து சக்தியுமே வந்து பொன்னி பொன்னின்னு 2 டைம் கூப்பிட்டு பாக்குறாங்க. பட் ஆனா பொன்னி திரும்பவே இல்லை. என்ன இது பொன்னி திரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆயிட்டு அவங்க பக்கத்துல போய் பொன்னி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டக்குன்னு பொன்னி பயந்து அந்த செல்லையுமே மறைச்சிடுறாங்க. இந்த பக்கம் சக்தி இருந்துட்டு என்ன பொன்னி என்ன பாக்குற செல்ல அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ அது ஒண்ணும் இல்ல சக்தி அப்படின்னு சொல்லி அதை மறைக்க பாக்குறாங்க. ஆனா சக்தியுமே இருந்துகிட்டு அவங்களோட மொபைல்ல இருந்து அந்த போனை வாங்கி கரெக்டா அந்த போட்டோல யாரு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ இவங்க 2 பேர் இருக்கிற போட்டோ தான் பாக்குறாங்க. அதை பார்த்தோன்னே இந்த பக்கம் சக்திக்குமே வந்து ரொம்ப ஆசையா இருக்கு, பரவாயில்ல பொன்னி நம்ம மேல ரொம்ப விருப்பமா இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் சரி சக்தி நீங்க பாத்துட்டு இருங்க, நான் அங்க ரூமுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியுமே அங்கிருந்து எந்திரிச்சு போறதுக்காக கிளம்புறாங்க. ஆனா இந்த பக்கம் சக்தியுமே அவங்களோட கையை பிடிச்சி இந்த பக்கம் இழுத்து உட்கார பொன்னி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் டைமே பொன்னிக்குமே பயங்கரமா வெக்க வர ஆரம்பிச்சிருது. சொல்லப்போனா சக்தியை பார்த்தாலே ரொம்ப வந்து பயந்து நடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சக்தி இது வரைக்கும் இப்படி கிடையாது, நம்ம மேல அவருக்கும் லவ் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப பொன்னியுமே மறுபடியும் அவங்களோட கையை தட்டி விட்டுட்டு சரி சக்தி இதெல்லாம் பப்ளிக் இங்கெல்லாம் வேண்டாம், நான் ரூமுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து ஷை ஆயிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சக்தியுமே வந்து இங்க கார்டன்ல எல்லா இடமும் சுத்திட்டு சொல்ல போனா பொன்னியை பத்தி நினைவுகள்லாம் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு அவருமே சரி கொஞ்சம் நான் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு நம்ம ரூமுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே இந்த பக்கம் ரூமுக்கு போறாரு. அங்க கரெக்டா ரூமுக்கு போகும்போது பொன்னியுமே வந்து அங்க ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப பொன்னியை பார்த்தோன்னா ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அவங்களுமே வந்து சக்தி தன்னோட மனசுக்குள்ள எனக்கு முதல்லலாம் பொன்னி உன்னை பார்த்தா எந்த ஒரு எண்ணமும் இருக்காது, பட் ஆனா இப்ப அப்படி கிடையாது, உன்னை பாக்குறப்பெல்லாம் ஏதோ பழைய நினைவுகள் என்ன தோன்ற மாதிரி இருக்கு, சொல்லப்போனா நீ என் முன்னாடி இப்போ ஒரு புது பொன்னியா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே நேரம் யாரோ ஒருத்தர் வந்து இந்த பக்கம் கதவை தட்டுறாங்க. உடனே இந்த பக்கம் சக்தியுமே பதறி போய் நவுந்துடுறாரு. கரெக்டா பொன்னியுமே எந்திரிச்சிட்டு என்னாச்சு சக்தி அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைங்க, யாரோ கதவு தட்டுறாங்க நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு திறக்க போறாங்க. அங்க திறந்த உடனே கார்த்தி நிக்கிறாரு. இங்க பாருங்க நைட்டு வந்து கேம்ப் ஃபயர் இருக்கு, அதனால இப்பயே படுத்து தூங்கிடாதீங்க, சீக்கிரம் எழுந்துச்சு வந்துருங்க, இன்னும் ஹாஃப் அன் அவர் எல்லாருமே வந்து சந்திரா கேம்ப் ஃபயர் வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இந்த பக்கம் பயங்கர ஷாக் ஆயிட்டு கேம்ப் ஃபயரா நைட்டா ஆமா நைட்டு தான் பண்ணணும், சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியும் பொன்னியுமே அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. அப்போ போற வழியில பொன்னியுமே ரொம்ப குளிர் தாங்க முடியாம இருக்கிறப்போ அங்க பொன்னிக்குமே வந்து ஒரு கரெக்டா பிளாங்கெட் எடுத்து இந்த பக்கம் சக்தியுமே அவங்களுக்கு போத்தி விடுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை பொண்ணு, இதை வச்சு போத்திக்கிங்க, உங்களுக்கு குளிர் ஈவன் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பொன்னியுமே அங்கிருந்து இந்த பக்கம் வந்து அந்த கேம்ப் ஃபயருக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் சொல்ல போனா பொன்னி சக்தியை தவிர மத்த எல்லாருமே இருக்காங்க. இந்த பக்கம் பிரீத்தி மட்டும் பொன்னியும் சக்தியும் பார்த்து பயங்கரமா கடுப்பாக ஆரம்பிக்கிறாங்க. நான் நினைச்சதுக்கு எல்லாமே ஆப்போசிட்டா போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அதனால எதுவுமே செய்ய முடியலங்கிற வருத்தமும் அவங்களுக்கு இன்னும் அதிகமா இருக்கு. அந்த பக்கம் கரெக்டா கேம்ப் ஃபயர்ல எல்லாருமே உட்காந்து ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது இங்க கார்த்திக்குமே ஒரு கேம் விளையாடலாம், நம்ம இந்த மாதிரி ட்ரூத் ஆர் டேர் அப்படின்ற ஒரு கேம் விளையாடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே இந்த கேமுக்கு எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அப்போ எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் அந்த பாட்டில் எடுத்து சுத்தி விடணும் சொல்ல போனா அந்த பாட்டில் யார்கிட்ட போய் நிற்குதோ அவங்க அந்த கேம்ல ட்ரூத் ஆர் டேர்னு சொல்லிட்டு நாங்க சொல்றதை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்ட உடனே அங்க ஜெயா ஃபேமிலியில இருக்க எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த பக்கம் வந்து ட்ரூத் ஆர் டேர் அப்படிங்கிற அந்த பாட்டிலையுமே சுத்தி விடுறாங்க. அது டேரக்டா இந்த பக்கம் சுந்தர்ட்ட போய் நிக்குது. சுந்தருமே அதை பார்த்த உடனே இந்த பக்கம் பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. ஐயோ ஏதோ உண்மையை கேட்பானுங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஆப் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப இந்த பக்கம் டேரா இல்ல ட்ரூத்தா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கார்த்திக் கேட்கிறப்போ நான் டேர் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்படின்னா கண்டிப்பா இங்க இருக்கிற யாரோ ஒருத்தர் நீங்க உப்பு மூட்டை தூக்கிட்டு சுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த பக்கம் சிவானி பாப்பாவுமே ரொம்ப ஆசைப்பட்டு நான் தான் ஏறுவேன் நான் தான் ஏறுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் உடனே கார்த்திக்குமே நீங்க சிவானி பாப்பாவை உப்பு மூட்டையா தூக்கிட்டு எங்களை எல்லாரையும் 3 டைம் சுத்தி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது கேட்டோன்னே சுந்தரமே சிவானி பாப்பாவை தூக்கிட்டு ரொம்ப ஹாப்பியோட அவருமே இந்த பக்கம் வந்து சுத்தி வந்துட்டு இருக்காரு. இதை பாக்குற எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா கை தட்டி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க கரெக்டா வந்து மறுபடியும் பாட்டில் சுத்தி விடுறாங்க. சுத்தி விட்டோம்னா அந்த பாட்டில் டேரக்டா இந்த பக்கம் பொண்ணுகிட்ட வந்து நிக்குது. பொண்ணியை பார்த்தோன்னே நீங்க ட்ரூத் ஆர் டேர் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நான் ட்ரூத் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட கார்த்தியுமே வந்து இதுதான் சரியான டைம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு இங்க சக்தி முன்னாடி உங்களுக்கு சின்ன வயசுல ஏதாவது ஒரு பையனை பிடிச்சிருந்துச்சா, அந்த பையனை பத்தி உங்களோட அதாவது உங்களோட பப்பி லவ் பத்தி எங்க கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இந்த பக்கம் பொண்ணியுமே ரொம்ப சிரிச்சுக்கிட்டு அந்த பப்பி லவ்ல சொல்ல போனா அவங்க சக்தி தான் இருக்காரு, பட் ஆனா அது யாருக்கும் தெரியாது அப்படின்றதுனால எனக்கு தெரியும், நான் ஒரு சின்ன வயசுல எனக்கு ஒரு பையனை ரொம்ப பிடிக்கும், அந்த பையன் எப்பவுமே வந்து தலையை வலிச்சு சீவிருப்பான், எப்பவுமே வந்து நல்ல குட் பாயா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்தியோட சின்ன வயசு லைஃபை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் சக்திக்கே பயங்கரமான ஷாக்கு, என்னது இது, பொண்ணுக்கு சின்ன வயசுல ஒரு பையனை பிடிக்குமா, யார் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சக்தியுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதே நேரம் பொண்ணியுமே சொல்லி முடிச்சிடறாங்க. இந்த பக்கம் வந்து பரவாயில்ல பொண்ணு சூப்பரா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹாப்பியா இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் இங்க பிரீத்தியுமே வந்து ரொம்ப காண்டோட இந்த பக்கம் பொண்ணியை பார்த்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனா நான் வாழ வேண்டிய வாழ்க்கை இந்த பக்கம் இந்த பொண்ணி வாழ்ந்துகிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மறுபடியும் அந்த பாட்டில சுத்தி விடுறாங்க. அந்த பாட்டில கரெக்டா டேரக்டா இந்த பக்கம் வந்து சக்தி கிட்ட வந்து நிக்குது. ஆனா சக்தியுமே அதை எதையுமே கவனிக்காம இங்க பொன்னி சொன்னதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்ப டேரக்டா கார்த்தி பக்கத்துல வந்து ஏய் உனக்கு நேரம் தான் பாட்டில் வந்து நிக்குது, நீ என்னடா சொல்ல போற, ட்ரூத் ஆர் டேரா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ இந்த பக்கம் டேர்ன்னு சொல்லிடுறாரு. உடனே இந்த பக்கம் கார்த்தியுமே இருந்துகிட்டு அப்ப நாங்க சொல்றதையும் செஞ்சுதான் ஆகணும், செஞ்சிருவியா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ செஞ்சிடண்டா ஒன்றும் பிரச்சனை இல்லடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சரி நீ பொண்ணியை தூக்கிட்டு எங்களெல்லாம் ஒரு ரவுண்டு சுத்தி வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்ட உடனே சக்தியுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு யோசிச்சு பார்த்துட்டு என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் நாங்க சொன்னா சொன்னதுதான், நீ முதல்ல பொண்ணியை தூக்கிட்டு எங்களெல்லாம் ஒரு ரவுண்டு சுத்தி வா முதல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் சந்திராவும் இருந்துட்டு சக்தி கேம்னா கேம் தான், சொன்னா சொன்னபடி செய்யணும், போ எந்திரி போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பொண்ணியுமே எந்திக்க சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் பொண்ணியை தூக்கிட்டு வராங்க.
பொன்னியை தூக்கிட்டு அவங்க எல்லாருமே ஒரு ரவுண்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பக்கம் சுந்தரமே பயங்கரமா காண்டாக ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இங்க பிரீத்திக்கு சொல்ல போனா சொல்ல முடியாத அளவுக்கு சோகம். பட் இருந்தாலும் அந்த சோகத்தை வெளியில காட்ட முடியாம மனசுக்குள்ள போட்டு வெந்துகிட்டு இருக்காங்க. இதனால ஏதோ ஒன்று பயங்கரமான விஷயம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சொல்லப்போனா அந்த அளவுக்கு கோபத்துல இருக்காங்க. இங்க சக்தியும் பொன்னியும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு ரொம்ப வந்து லவ்ல ஃபீல் ஆக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க பிரீத்தி ஃபேமிலியில இருக்க எல்லாருமே வந்து பயங்கரமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமா ஆயிருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு இருக்காங்க. ஆனா இங்க பிரீத்தியை கண்டிப்பா சுந்தரம் வந்து பொன்னியை பிரிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதனால இந்த கொடைக்கானல் சுற்றுலால என்னதான் பண்ண போறாங்க அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இவங்க நினைக்கிற மாதிரி இங்க பொன்னி சக்தியும் பிரிக்க முடியுமா, இல்ல அவங்க இதுக்கு மேல பிரிக்கவே முடியாத அளவுக்கு பொன்னி சக்தி ஒன்னா சேர போறாங்களா அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல நம்ம பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னும் ஒரு வேற வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.